வேண்டும். சிவன் சக்தியினுடைய வாக்காக இருக்க வேண்டும். பேச்சியம்மன் சுடலைமாட சுவாமி முண்ட சுவாமியுடைய வாக்காக இருக்க வேண்டும். பரமேஸ்வர சுவாமி முதல்ல மாடன் சுவாமியுடைய வாக்காக இருக்க வேண்டும். மாடன் மானத்தி அம்மாவுடைய வாக்காக இருக்க வேண்டும். வண்ணாரமாடன் வெள்ளாவி மாடனுடைய வாக்காக இந்த இடத்துல அருள்பாலிக்கணும் சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க எல்லாருமே. அப்படி எல்லாருமே கையை கும்பிட்டுக்கோங்க. சொல்றதை கேட்டு வாங்கி சொல்லுங்க. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருவே தேவ சர்வ காரியேஷு சர்வதாயை நமோ நமः. ஆதிபூஜ்யாய தேவாய தந்த மோதக தாரிணே வல்லப பிராண காந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம் மங்களம். சிவம் சிவகரம் சாந்தம் சிவ ஆத்மானம் சிவ உத்தமம் சிவமார்க்க பிரணயதாரம் பிரணதோஷ்மி சதாசிவம் சதாசிவ சமாரம்ப ஸ்ரீ கண்டாச்சாரிய மத்தியமாம் அஸ்மதே ஆச்சாரிய வந்தே குருபரம்பரா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமः. குருவே சர்வ லோகானாம் விசஜே பவ ரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமः. ஓம் சண்முகம் ஷட்குணம் சைவ குமாரம் குலபூஷணம் தேவசேனா பதிம் வந்தே சர்வ காரியார்த்த சித்தையே. ஹரி ஓம். ஹரிஹர புத்திராய புத்திரலாவாய சத்ருநாசனாய மதகஜவாகனாய தர்மசாஸ்திரே மங்களம் மங்களம். எங்களுடைய குடும்ப குலதேவதா மங்களம், கன்னி தேவதா மங்களம், சுமங்கலி தேவதா மங்களம், பாரம்பரிய பக்தி தேவதா மங்களம், இஷ்ட தேவதா மங்களம். அஸ்ய ஆலய சகல பரிவார தேவதா சகிதாய வண்ணாரமானன் சுவாமி, வெள்ளாவி மாடன் சுவாமி, சிவனைந்த பெருமாள் சுவாமி, சிவன் சக்தி சுவாமி, பேச்சி அம்மாள் சுவாமி, ஸ்ரீ சுடலை மாட சுவாமி, ஸ்ரீ முண்ட சுவாமி, ஸ்ரீ பலவேசகார சுவாமி, கௌதல மாடன் சுவாமி, ஸ்ரீ மாடன் மானத்தி சுவாமி, சகல தேவதா மங்களம் மங்களம். ஹரி ஓம்.
எல்லாருமே நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் எல்லாவித செல்வங்களும் கிடைக்கணும் சொல்லி நல்லா வேண்டிட்டு பிள்ளையார் கோட்டு 5 கோட்டு சிரசுல போடுங்க பார்ப்போம். சுக்லாம் அம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் யாகேது சர்வவிக்ன உபசாந்தயே. ரெண்டு கையை கும்பிட்டுக்கோங்க. ஓம்னு 3 தடவை சொல்லிக்கோங்க. நமோ நாராயண சொல்லிக்கோங்க. நமச்சிவாய சொல்லிக்கோங்க. நான் அந்த இடத்துல ஒரு தடவை சொல்றது நீங்க 50 பேர் சேர்ந்து சொல்றது இந்த இடத்துல 51 ஒழிக்கும். அப்ப அந்த இடத்துல நாராயண சொல்லும் போது அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் எல்லோருக்கும் கிடைக்கும். அதான் கூட்டு பிரார்த்தனை. அதனால நல்லா வேண்டிக்கோங்க. அப்படி எல்லாருமே இடது கை கீழே வச்சுக்கோங்க, வானத்தை பார்த்து இருக்கிற மாதிரி. வலது கை மேல கவுத்தி வச்சுக்கோங்க. உங்க கால் வலது முட்டு தொட மேல வச்சுக்கோங்க. வலது முட்டு மேல வச்சுக்கோங்க. மமோ பாரத சமஸ்த துரித ஜெகத்வார ஸ்ரீ பார்வதி அம்பிகா சமேத சாம்ப பரமேஸ்வர பிரசாத பலத சித்தியர்த்தம் அத்ய பூர்வோர்த்த ஏவம் குண சகல விசேஷேன வசிஷ்டாய அஸ்யாய வர்த்தமானாய யாவகாரிகே பிரபவாதே சஷ்டி சம்வத்சராணமிதானி சொத்திஸ்ரீ குரோதி வருட நாம சம்வத்சரே உத்தராயணே சிசரிதௌ மீனமாசே பங்குனி மாசே கிருஷ்ணபக்ஷே புண்ணிய துதியை உபரி திருதியை திதியாயாம் நட்சத்திர நட்சத்திர உபரி சித்திர பல்குனி நட்சத்திர சம்யுக்தாய மங்கள பானுவார ஞாயிற்றுக்கிழமை திருநன்னாளாம் சிவயோக சிவகரண சிவலக்ன சிவமுகூர்த்த விஷ்ணுயோக விஷ்ணுகரண விஷ்ணு முகூர்த்த ஏவம் குண சகல விசேஷேன வசிஷ்டாயாம் அஸ்யாயாம் அஸ்ய ஆலய.